வடமதுரை சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை சவுந்தரராஜ பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் வழியாக பெருமாள் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இதையொட்டி பெருமாளுக்கு திருமஞ்சனம், நெய்வேத்தியம், உஷா கால பூஜை உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பெருமாள் சன்னதியில் இருந்து புறப்பாடாகி பரமபத மண்டபத்தை வந்தடைந்தார். அதன் பின்னர் காலை 5:30 மணியளவில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாள் வைகுண்டநாதர் அலங்காரத்தில் கருட வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொள்ள வடமதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த பக்தர்கள் அதிகாலையிலேயே கோவிலுக்கு வந்து கோவிந்தா கோவிந்தா என்று பக்தி பரவசத்துடன் கோஷமிட்டபடி பெருமாளை வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து பெருமாள் கருட வாகனத்தில் சொர்க்கவாசல் வழியாக புறப்பாடாகி கோவிலை சுற்றி வந்து சன்னதியை அடைந்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் தக்கார் யுவராஜா, செயல் அலுவலர் கனகலட்சுமி மற்றும் ஊர் பொதுமக்கள் மேற்கொண்டனர்.